மொழியானது உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. உங்கள் வாழ்க்கையில் மொழி இல்லை. நீங்கள் என்ன ஆவீர்கள்? மொழியால் தான் சிந்திக்க முடியும். மொழி இல்லை, மொழியை புடுங்கியாச்சு. அப்ப நீங்க என்ன சிந்திப்பீங்க? சிந்திக்கவும் முடியாது. ஒரு நல்ல கருத்து, ஒரு மேம்பட்ட கருத்து உங்களுக்குள் மொழியின் வழியாகத்தான் எழும். அதுதான் உங்களை ஆளாக்கி தரும். ஒரு நல்ல புத்தகத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் அதை பின்பற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். நடந்திருக்கு கண்ணா, நடந்துகிட்டு இருக்கு. நாட்டில் எல்லாருக்கும், உலகத்தில் எல்லாருக்கும் மொழியெல்லாம் வாய்ச்சது இல்லைங்க. மலேசியாவில் இருக்கிற மலேயா மொழிக்கு மொழி தான் இருக்குது, எழுத்து கிடையாதுங்க. இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. ஆங்கில எழுத்து இருக்கு பார்த்தீங்களா, அவனுக்கு லிபி கிடையாது. போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம மொழிக்கு எவ்வளவு அருமை இருக்குன்னு. மொழியானது உங்கள் வாழ்க்கையிலிருந்து எடுக்கப்பட்டு விட்டது. உங்கள் வாழ்க்கையில் மொழி இல்லை என்றால் நீங்கள் என்ன ஆவீர்கள் என்று எண்ணி பாருங்கள். நமக்கும் விலங்குகளுக்கும் வேறுபாடற்ற ஒரு வாழ்க்கையை வாழ்வோம். அவ்வளோதான் சுருக்கமான விடை. சரியா? இதில் எதுவும் மாற்று கருத்து இல்லையே. அப்போ பாருங்க, விலங்குகளிடமிருந்து நாமளும் விலங்குதான், நாம் ஒன்றும் வேற ஆள் இல்லை, நாமளும் விலங்குதான். விலங்குகளிடமிருந்து இந்த விலங்கை வேறுபடுத்தி காட்டுவது இந்த மொழி, இந்த நாகரீகம், இந்த பண்பாடு, இன்ன பிற அறிவு எல்லாம். அறிவு அப்படிங்கிறது இன்னும் ஒரு பெரிய சொல். இந்த அறிவு உங்களுக்கு எப்படி வந்தது? அப்ப மொழிதான் அறிவா? மொழியால் கிடைச்சதுங்கிறீங்க, மொழிதான் அறிவா? சிந்தனையால். அந்த சிந்தனை எதனால் கிடைத்தது? எப்படி மொழியால் சிந்தனை கிடைச்சதுங்கிறார்? எப்படி? இப்படி பார்ப்போம். இயற்கையால் சிந்திக்க வைத்ததா? இயற்கை தான் எல்லா விலங்குகளுக்கும் அதே இயற்கை தானே நிலவுது. உனக்கு ஒரு அறிவு இருக்கு, சிந்திக்கிற, அதாவது உள்ளத்தில் செயல்படுற. சிந்திக்கிற அப்படிங்கிறது என்னன்னா உள்ளத்தில் செயல்படுவது. வெளியே வாயெல்லாம் அசையாது, உங்கள் கண்ணெல்லாம் அப்படியே தான் இருக்கும், ஆனால் உள்ள ஓடிட்டு இருக்கோம். இவனை ஒரு வழி பண்ணுறான் பாருன்னு இல்லையா? அப்போ உள்ள என்னவோ ஓடிட்டு இருக்கு. அது எதனால் ஓடுது? எந்த வடிவத்தில் ஓடும்? அது மொழியால் தான் ஓடும். உங்களுடைய சிந்தனை மொழியால் தான் செயல்படும்.
மொழியால் தான் சிந்திக்க முடியும். மொழி இல்லை, மொழியை பிடுங்கியாச்சு. இப்போ உங்களை வந்து சிந்திக்க சொன்னால் என்ன சிந்திப்பீங்க? மொழி இருந்தால் தானே இந்த விளக்கு எப்படி எரியுது, இது எப்போ போட்டாங்க, ரொம்ப சூடாக இருக்கும் போல இருக்குதுன்னு சிந்திப்பீங்க. மொழியே உங்ககிட்ட இல்லை, அப்போ நீங்கள் என்ன சிந்திப்பீங்க? சிந்திக்கவும் முடியாது. அப்போ வெளிப்படாமல் மனதில் செயல்படும் ஒரு எண்ணக்கருவி மொழி. எண்ணங்கள், சிந்தனைகள் தான் அறிவு. அப்ப மொழி என்பது அறிவு கருவிங்க. இந்த மொழி தான் உங்களுடைய அறிவுக்கருவி. நியூட்டன் வந்து ஆப்பிள் மரத்தடியில் உட்காந்துருக்கார். ஆப்பிள் பழம் விழுது. அவர்கிட்ட இப்போ மொழி இல்லை, என்ன பண்ணியிருப்பார்? எடுத்து சாப்பிட்டுட்டு போயிருப்பார்ல, இல்லையா? நியூட்டன் வந்து ஆப்பிள் மரத்தடியில் அமர்ந்திருக்கும் பொழுது அவரிடம் மொழி இல்லை. அவர் எப்படி சிந்திச்சிருப்பார்? என்னது இந்த பழம் மேலிருந்து கீழே விழுது, ஏன் மேலேயே போனா என்ன, எல்லா பழங்களும் அப்படி விழுது, காலாகாலமாக விழுது, எந்த மாற்றமும் இல்லை, அப்போ ஏதோ புவிக்கு ஈர்க்கும் விசை இருக்கிறதா? இதெல்லாம் அவர் மனமும் செய்த மொழி வினை. அப்போ மொழி என்பது சிந்தனை கருவி, மொழி என்பது அறிவு கருவி, மொழி என்பது தான் எல்லாம். மொழியினால் தான் நாம் இப்போ ஒரு ஆளாக அமர்ந்திருக்கிறோம். விலங்குக்கும் நமக்குமான வேறுபாட்டை அதுதான் உணர்த்துது. மொழியால் தான் நாம் ஆகியிருக்கோம். நீங்கள் என்பது நீங்கள் இல்லை கண்ணா, கை காலு ஆளு உருவம் இல்லை. நீங்கள் என்ன பேசுறீங்களோ, நீங்கள் என்ன எண்ணுகிறீர்களோ, நீங்கள் என்ன படிக்கிறீர்களோ, நீங்கள் என்ன பின்தொடர்ச்சி உள்ளவர்களோ, நீங்கள் எதனை கையாள்கிறீர்களோ அவற்றால் ஆனவர்கள். இவை எல்லாவற்றுக்கும் ஒரு விடையா மொழியும் வரும். தமிழ் அப்படிங்கிற அந்த சொல்லும் வருங்க. இதை நீங்க புரிஞ்சுக்கோங்க. அப்ப எல்லாமே மொழிதான். அதைத்தான் நாம படாதபாடு படுத்திக்கிட்டு இருக்கிறோம். அதைத்தான் நாம பயிலாமல் போகிற போக்கில் கற்றுக்கொண்டு வந்திருக்கிறோம். அதைத்தான் நாம் ஆக்கவும் தெரியாமல் கையாளவும் தெரியாமல் திக்கி திணறிக் கொண்டிருக்கிறோம். ஒரு மொழிக்கல்வி, மொழியறிவு என்பது மிகச்சிறந்த அறிவுங்க. உங்களுடைய சிந்தனை போக்கை மிகச்சிறப்பாக மாற்றும். ஒரு நல்ல கருத்து, ஒரு மேம்பட்ட கருத்து உங்களுக்குள் மொழியின் வழியாகத்தான் எழும். அதுதான் உங்களை ஆளாக்கி தரும். ஆக மொழி என்பது நம்முடைய அனைத்தும் ஆகிறது. ஒருத்தனை கூப்பிட்டு ஓங்கி பலார் பலார் நடிச்சா அவன் கண்ணிலிருந்து தண்ணி வராது, அவன் இறுக்கமாக இருக்க முடியும். தடி கொண்டு அடித்தால் யாருக்கும் கண்ணீர் வராம போகலாம். ஆனால் அவனுடைய மனத்தை புண்படுத்தும் ஒரு சொல்லை சொல்லிவிட்டால் அப்படியே கொட கொட கொடன்னு தண்ணி வந்துடும். அவனுடைய உணர்வு புலத்தை தாக்குகின்ற ஏதோ ஒன்றை கேட்டு விட்டீங்கன்னு வைங்க, அவன் என்ன வேணாலும் ஆயிடுவான்.
அப்ப மொழியினுடைய ஆற்றல் வாளினும் கூரியது இல்லைங்களா? எவ்வளவு வேணாலும் புண்படுத்தும், எவ்வளவு வேணாலும் காயப்படுத்தும், உங்களை எவ்வளவு வேணாலும் மேலே கொண்டுட்டு போகும். உங்களை ஊக்கப்படுத்தி ஒன்றை செய்து விட்டால் எவ்வளவு வேணாலும் நீங்க சிறப்படைவீங்க. நீங்கள் கற்றுக்கொண்டு ஒரு நல்ல புத்தகத்தை நீங்கள் கற்றுக்கொண்டு நீங்கள் அதை பின்பற்றினீங்கன்னா உங்க வாழ்க்கையே மாறிடும். நடந்திருக்கு கண்ணா, நடந்துகிட்டு இருக்கு. என்னவோ வென்றவர்களும் உயர பறந்தவர்களும் தானாக அப்படியே போயிட்டாங்கன்னு நினைச்சிடாதீங்க. அவர்களுக்கு பின்னால் அத்தனை வேலை நடந்திருக்கு. உரியதை அவர்கள் பற்றி இருக்கிறார்கள், பின்பற்றி இருக்கிறார்கள். அந்த இடத்துலலாம் இந்த மொழி செயல்பட்டிருக்கு. வேதவாக்கு போல் ஒரு கட்டளையை ஏற்றுக்கொண்டு செயல்பட்டு இருப்பார்கள். கண் துஞ்சாது, பசி நோக்காது பாடுபட்டு இருப்பார்கள். அவர்கள்தான் மேலே போனார்கள். அவர்களுக்கு அந்த சொல், அந்த வாக்கியம், அந்த கட்டளை, அவர்கள் தமக்குள் ஏற்றுக்கொண்ட ஒரு மொழி, ஒரு மொழி தொடர் என்னென்னவோ பண்ணியிருக்கும். இது உண்மை, சரிங்களா? அப்படியானால் நமக்கென்று ஒரு மொழி வாய்த்திருக்கிறது. நாட்டில் எல்லாருக்கும், உலகத்தில் எல்லாருக்கும் மொழியெல்லாம் வாய்ச்சது இல்லைங்க. மலேசியாவில் இருக்கிற மலேயா மொழிக்கு மொழி தான் இருக்குது, எழுத்து கிடையாதுங்க. இங்கிலீஷில் தான் எழுதுறாங்க. ஆங்கில எழுத்து இருக்குது பார்த்தீங்களா? அவனுக்கு லிபி கிடையாது. போய் பார்த்தீங்கன்னா தான் தெரியும் நம்ம மொழிக்கு எவ்வளவு அருமை இருக்குன்னு. மலேயா மொழிக்கு போய் பார்த்தீங்கன்னா அவனுடைய மொழி சொல்ல ஆங்கிலத்தில் எழுதி வச்சிருப்பான். புத்தகமும் அப்படி தான் இருக்கும். மொழி இருக்கு, எழுத்து வடிவம் இல்லை, ஆங்கிலத்தில் எழுதிக்கிட்டு இருக்கிறான். அவன் போய் காலனி ஆதிக்கம் போய் அவன் போய் அவன் எழுத்தை கொடுத்து அந்த எழுத்துல மலேயா மொழியை எழுதுறான், மலாய் மொழியை. நைஜீரியா போங்க, ஆப்பிரிக்க நாடுகள் எல்லாவற்றுக்கும் போங்க. நைஜீரியா நாட்டுக்கு நைஜருங்கிற அந்த மொழி இருக்கு, எழுத்து கிடையாது, ஆங்கிலத்தில் தான் எழுதிட்டு இருக்கிறான். காலனி ஆதிக்கம் வந்த பிற்பாடு நமக்கு மொழி இருக்கு, எழுத்து இருக்கு, இலக்கியங்கள் இருக்கின்றன, அழகான தொன்மையான பழமையான பாங்குடைய இலக்கணங்கள் எல்லாம் இருக்கு. எல்லாம் பெறப்பட்ட பெற்றிருக்கின்ற மிகப்பெரிய பேருடையவர்கள் நாம, சரிங்களா? அதனால இந்த மொழியை மிகவும் உயர்த்தி பிடிக்க வேண்டிய, அப்படியே நுனி பிசகாமல் கையாள வேண்டிய பொறுப்புல நாம் இருக்கிறோம். நாமெல்லாம் மொழி மக்கள், நாமெல்லாம் மொழி பிள்ளைகள். இந்த மொழியை தூயதா கற்று வைத்திருக்கணும், தெல்ல தெளிவாக அறிந்திருக்க வேண்டும். இதில் மாற்று கருத்து இல்லைங்க. சரி, மொழின்னா என்ன?
மொழின்னா என்னன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? ஏதாச்சும் ஒரு விளக்கம் சொல்லுங்க பார்க்கலாம் யாராவது. மொழி என்றால் என்ன? கருத்து பரிமாற்றத்துக்கு கருவியாக பயன்பட்டாதான் மொழி. வேறு கருத்து பரிமாற்றம் அதனுடைய ஒரு பயன்பாடு. அப்புறம் வேறு மனிதனை பண்பட்டவனாக்குவதா தான் சொல்லிட்டுமே, அதெல்லாம் பண்ணுது மொழி. கருத்து பயன்பாட்டுக்கு பயன்படுது, மனிதனை பண்பட்டவனாக்குகிறது. மொழி என்பது என்னன்னா ஒலி தொடருங்க, அவ்வளோதான் மொழி. ஒலியினுடைய தொடர்ச்சி, ஒளி தொடர்களை மாற்றி மாற்றி போடுறது, அவ்வளோதான் மொழி. இதே ஒளி தொடரை மாற்றி மாற்றி போடுது பசு. ஒரே ஒரு ஒளி தொடர் தான் அதுக்கு, அம்மா, அவ்வளோதான். சரிங்களா? அதே ஒளி தொடரை ரெண்டே வகையாக மாற்றி போட தெரிஞ்சது தான் நாய், ஓ ஓ அந்த மாதிரி போட்டுக்கும், அவ்வளோதான். நாம் ஒலிப்பு தொடர்களை எண்ணற்ற வகையில் மாற்றி போடுறோம், அதனால் நமக்கு கிடைச்சது மொழி. அப்போ ஒலிப்பை வந்து பல வகையில் நம்ம மாற்றி போட தெரியும். நமக்கு வந்து குரல் மேம்பட்டதால், நா மேம்பட்டதால், வாய்ச்செய்கையெல்லாம் சிறப்பாக பரிணாமத்தில் கிடைச்சதால், தொடர்ச்சியாக நம்முடைய உடலிலிருந்து ஒலி எழுப்ப முடியும் என்பதால் நம்மால் ஒளித்தொடர்களை மாற்றி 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 போட்டுக்க முடியும். ஒளித்தொடர்களை மாற்றி மாற்றி போட்டுக்கிட்டா ஒரே மாதிரி கிடைக்காது, ஒரே வவ்வவு கிடைக்காது, ஒரே அம்மா கிடைக்காது, வெவ்வேறு சொல் கிடைக்கும், வெவ்வேறு ஒளித்தொடர் கிடைக்கும். அதுதான் சொல். வெவ்வேறு வகையான ஒளித்தொடர்கள் இந்த மொழியில் வர்றபோது அது சொல்லுங்க. சரியா? அப்ப மொழி என்பது வேறொன்றும் இல்லை, ஒளித்தொடர். ஒளித்தொடராவது சொல், சொல்லாவது தான் மொழி. அப்ப சொல்லுன்னா என்ன? இப்போ வருவோம். சொல்லுங்கிறது என்ன? பொருள் பொதிந்த ஒலியா? பொருள் பொதிந்த ஒலி, அதற்கு ஒரு பொருள் இருக்கணும். சரி, ஏன் கண்டதெல்லாம் சொல்லாயிர முடியாது. அந்த சொல்லுக்கு ஒரு ஒலி இருந்தா அதுதான் சொல். அம்மா அப்படின்னா தாயை குறிக்குது சொல். அப்பா பொருள் குறிக்குது சொல். மலை பொருளை குறிக்குது சொல். அப்ப ஒரு சொல் என்பது பொருளை குறிப்பது. பிம்பிலிக்கு பிலாப்பின்னா சொல்லாகாது. ஏன்? அதுவும் ஒளி குறிப்பு தானே, அதை எழுதி காட்ட முடியுமே வேற. அது சொல்லாகாது. ஏன்? பொருள் இல்லை. கிக்கி பிக்கி கிக்கி பிக்கினா சொல் இல்லை. ஆனால் சிக்கி முக்கி கல்லுன்னா சொல்லு இல்லையா? அப்ப அதே ஒளி குறிப்பு ஒரு பொருள் நோக்கம் அமைஞ்சிருச்சு, பொருள் வந்துருச்சு அப்படின்னா அது சொல். அவ்வளோதான்.